அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோவில் கொடுக்கறதாக உத்தேசிக்கப்பட்டு பல்வேறு காரணங்களால் இடையில கொஞ்சம் தடை தாமதப்பட்டிருக்கு. மீண்டும் அதை நல்லபடியாக நம்ம என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கும் என்னோடய வீடியோ பார்க்குற அத்தனை நல் உள்ளங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப எளிமையாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக மீண்டும் நான் அந்த என்னோடய யூடியூப் சேனலை துவக்கி கொஞ்சம் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ஆதரவு அளித்து வந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. இது ஸ்ரீவாரி பிரசன்ன ஜோதிட நிலையம், தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம ஏற்கனவே இந்த கர்ம வினைகளை பற்றி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இணைந்து எந்த நட்சத்திரத்தில் அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அது என்னென்ன விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றத அந்த கர்ம வினையில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த கர்ம வினை ஜோதிடம் என்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நல்லா வாழ்ந்து வந்தவங்க வீழ்வதும், அந்த வீட்டில் வாரிசு இல்லாமல் ஏற்படுறது, ஒன்று ஆண் வாரிசாக பிறக்கும், இல்லைன்னா பெண் வாரிசாக பிறக்கும், இல்லைன்னா பூர்வீகத்தில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒரு ஒரு ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் ஏன் சேருது, ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அந்த ஜாதகத்தில் நடக்குது, சனி செவ்வாயும் சேராமல் தனித்திருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது ஒரு ஜாதகத்தில். ஏன் ராகு ஏன் தனித்து இருக்கு, அதாவது ராகும் கேதும் ஏற்று ஏற்று இருப்பாங்க ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டில். அப்படி இருக்கும்போது அது மட்டும் ஏன் தனியாக நிற்கிது, அப்போ அந்த கேது ஏன் தனித்து இருக்கு, அந்த காரகத்துவம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திர பரிவர்த்தனை ஏன் இப்படி நடந்துட்டு இருக்கு, ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு வீட்டுக்கும் இன்னொரு கிரகத்திலிருந்து இன்னொரு வீட்டுக்கும் போகும்போது அதனுடைய தாக்கங்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சூரியனுக்கு ஒருத்தருக்கு ஏன் உச்சமாக இருக்குது, சனி ஏன் உச்சமாக இருக்குது, சனி ஏன் நீச்சமாக இருக்குது, அவருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் அமர்ந்து சனி செவ்வாய் அமர்ந்து பாடாப்படுத்துறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது கஷ்ட காலத்தை உண்டு பண்ணும். அப்போ அந்த தசாபுத்தியும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துது அப்படின்றதெல்லாம் நம்ம ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும். ஒரு ஒரு பௌர்ணமியில் பிறந்திருப்பார், குருச்சுக்கிரன் சந்திரனோட இயற்கேஸ்வரோட அமர்ந்து சேர்ந்து இருக்கும்போது அதீத கஷ்டப்படுத்தும் அப்படின்லாம் சொல்ல முடியும். இத்தனை விஷயங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அப்போ இதெல்லாம் செயற்கையாக இருந்துச்சுன்னா என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம அவங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இந்த கர்ம வினை என்பது எவ்வளவு கஷ்டப்படுத்தணும் என்பதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை போட போகிறோம். என்னோடய வீடியோ சின்னதாக தான் இருக்கும். நாளடைவில் அதை எவ்வளோ விரிவாக்கம் பண்ணுறது அப்படின்றத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கம் பண்ணி கொஞ்சம் பெரிய வீடியோக்களாக போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசன்ட் தேனி சிவா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.